அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் டாலர் செஞ்சுரி பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? டாலர் செஞ்சுரி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. இது வந்து நோ ஒர்க் நோ டாஸ்க், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ நம்ம எந்த வேலையுமே பண்ண தேவையில்ல, அது பாட்டுக்கு அமௌண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? நம்ம டீம் அதாவது Registration பண்ணி டீம் கொடுக்கறது தான் வேலையே. மற்றபடி விட்ரா பண்ணுறது கூட நம்ம வேலை கிடையாது. கம்பெனியை வந்து ஆட்டோ கட் ஆஃப் பண்ணி விட்றாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து பேமெண்ட் ப்ரூஃப்லாம் எடுத்துட்டோம். எடுத்து பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கோம். அஞ்சு பேமெண்ட் ப்ரூஃப் எடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ லாகின் பண்ணிட்டேன். இப்போ லாகின் பண்ணிட்டா இந்த மாதிரி அக்கௌண்ட் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து வாலெட் காமிக்கும். ஸோ என்னோடய வாலெட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த அமௌண்ட் ஷோ ஆகுதா, நாளைக்கு எனக்கு ரிசீவ் ஆகும். ஓகேவா? அந்த மாதிரி இப்போ பாருங்க, என்னோடய வாலெட் ஓப்பன் பண்ணால் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா காட்டுது. இது வந்து நாளைக்கு ரிசீவ் ஆகும். நாளைக்கு நான் வீடியோ போடுவேன், நீங்கள் வேணால் பாருங்கள். பத்து பர்சன்ட் பிடிச்சது போக எனக்கு அக்கௌண்ட்டில் வந்திருக்கும். ஓகேவா? ஸோ டோட்டல் ஏர்னிங்ஸ் பாருங்கள், நாலாயிரத்தி நானூற்றி இருபது. இப்போ தான் நான் ஜாயின் பண்ணேன், ரீசெண்டாக தான் ஜாயின் பண்ணேன். ஓகேங்களா? கம்பெனி ஓப்பனிங் பண்ணாங்க இல்லையா, ஓப்பனிங் பதிமூணாந்தேதி பண்ணாங்க. அப்போ தான் வந்து நான் ஜாயினே பண்ணேன். மார்ச் பதிமூணாந்தேதி கம்பெனி கோயம்புத்தூரில் ஓப்பன் ஆச்சு. கோயம்புத்தூர் கம்பெனி இது கோயம்புத்தூரில் ஓப்பன் ஆச்சு. நம்ம நண்பர்கள்லாம் போயிட்டு விசாரிச்சுட்டு வந்தாங்க, நல்ல கம்பெனின்னு சொன்னாங்க. ஸோ தௌசண்ட் ருபீஸ் போட்டு பார்ப்போமேன்னு சொல்லி போட்டு பார்த்தோம். ஸோ நல்லாவே இன்கம் வந்துட்டு இருக்குது. தௌசண்ட் ருபீஸ்லேயே டீம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா நான் நிறைய கான்செப்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது எல்லாத்தையும் அளவுக்கு அதிகமாக டாப் பேக்கேஜ் போட முடியல என்னால். சின்ன பேக்கேஜ், ஆனால் சின்ன சின்ன பேக்கேஜ் போட்டுருவேன் நான். சின்ன பேக்கேஜ் போட்டு டீம் எடுத்து அதில் மூலியமாக இன்கம் எடுக்க வேண்டாம். டீம் எடுக்க முடியாதவங்க பெரிய பேக்கேஜ் வந்து போட்டு இன்கம் எடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான். நீங்கள் டீம் எடுக்கக்கூடிய ஆளாக இருந்தால் தௌசண்ட் ருபீஸே போதும். அடுத்த நீங்கள் டீம் எடுத்து டீம் எடுத்து நீங்கள் சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். டீம் எடுக்க முடியலையா, செல்ஃபாக கூட நீங்கள் சம்பாதிக்கலாம் தௌசண்ட் ருபீஸ் பேக்கேஜில். இல்லைனா நீங்கள் உங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ அதை நீங்கள் போட்டலாம். மேக்ஸிமம் பேக்கேஜ் பத்தாயிரரூபா பேக்கேஜ், டெய்லி இரநூறுவா கிடைக்கும். சரிங்களா? ஸோ பிஸ்னஸ் பிளான் எல்லாமே வந்து நான் சொல்லியிருக்கேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பிஸ்னஸ் பிளான் வீடியோவை, அதெல்லாம் போய் பார்த்துருங்க. என்னோடய லிங்க் இருக்குது, போய் Registration பண்ணிக்கோங்க. Registration பண்ணிட்டு அந்த அக்கௌண்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். பேமெண்ட் பண்ணிட்டு எனக்கு யூசர் நேமு பேமெண்ட் சென்ட் பண்ணி விடுங்க. நான் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன், அவங்க ஆக்டிவேட் பண்ணிவிடுவாங்க. அப்போ குரூப் லிங்க்கும் அனுப்புவேன், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தவறாமல் வந்து இது பண்ணிக்கோங்க. சரியா? என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே இருக்குங்க. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் எவ்வளோ வந்துருக்கு, மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா வந்து விட்ராவலே வந்திருக்கு. நான் காட்டுறேன், அஞ்சு விட்ராவல் ப்ரூஃப் நான் காட்டுறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக என்னோடய ஹிஸ்ட்ரி டெய்லி கட் ஆஃப் இன்றைக்கி வந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா டெய்லி கட் ஆஃப் ஆயிருக்கு. ஆயிரத்தி எழுபது ரூபா பத்து பர்சன்ட் போக ஆயிரத்தி எழுபது சம்திங் வந்து என்னோடய அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆயிருக்கு. அதையும் நான் காட்டுறேன். சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம் வாய்ப்பு நமக்கு தந்திருக்காங்க. அதாவது நமக்கு ஃப்ரீடமாக நம்ம ஒர்க் பண்ணிட்டே போகலாம். அதாவது நம்ம டீம் Registration பண்ணக்கூடிய தான் வேலை. Registration பண்ணி அவங்க மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறது தான் வேலை. அது மட்டும் தான் வேலையாக நம்ம நினச்சா இந்த கான்செப்டில். ஓகேவா? எல்லாமே கரெக்டாக நம்ம பேங்க் டீட்டெயிலாம் கரெக்டாக கொடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்துடும். ஸோ இப்போ வந்து எல்லாமே நிறைய பேர் ஐடி போட்டிருக்கீங்க. இப்போ அக்கௌண்ட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல பேங்க் டீட்டெயில் இருக்கும். நீங்கள் Registration பண்ணும்போது பேங்க் டீட்டெயில் கொடுத்துருப்பீங்க, இருந்தாலும் போய் செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. சம்டைம் வந்து அப்டேஷன் பண்ணும்போது மாறும். ஓகேவா? சனியாக வேணால் சாஃப்ட்வேர் அப்டேஷன் போகும். நீங்கள் எவ்ரி மண்டே வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க, சரிங்களா? அதாவது மாறி இருக்க போகுது. ஓகேவா? ஓகே, பார்த்துக்கோங்க. இது வந்து டீமில் வந்து எத்தனை பேர் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்லி டீமில் காட்டிகிட்டு இருக்கோம். நான் டீமை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், என்னோடய டீமில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட் லெவலில், டேரக்டர் லெவலில். ஸோ எல்லாருமே பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் தான் கட்டியிருக்காங்க. கட்டிடுங்க. ஒரு தௌசண்ட் ருபீஸ்ன்றது ஒரு நாள் செலவுங்க. கட்டி விட்டு கட்டி விட்டிங்கன்னா அது பாக்க வந்துகிட்டே இருக்க போகுது உங்களுக்கு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வந்தால் நீங்கள் ரீச் அப் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இதில் வந்து கஷ்டமே கிடையாது, இந்த கான்செப்டில் கஷ்டமே கிடையாது. ஓகேவா? செகண்ட் லெவலில் எனக்கு பதினாலு பேர் இருக்காங்க, தேர்ட் லெவலில் ஏழு பேர், ஃபோர்த் லெவல் நாலு பேர். இங்கே ஃபஸ்ட் லெவல் நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகும். ஃபுல்லாக வந்து அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். நான் பேக்கேஜ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ இதே மாதிரி செகண்ட் லெவலையும் வந்து நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா அது செகண்ட் லெவலில் உள்ளவங்களும் நம்பர்ஸ் எல்லாமே காட்டும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து காட்டிகிட்டே இருக்கும். அதே மாதிரி தேர்ட் லெவலையும் கிளிக் பண்ணுறேன், அதுவும் வந்து எல்லாமே காட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே நான் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வாய்ப்புங்க இதை, இந்த கான்செப்டில். ஸோ எல்லாமே ஜாயின் பண்ணுங்கள். டாலர் செஞ்சுரியில் ச நோ ஒர்க் நோ டாஸ்க், ஃப்ரீடமாக எல்லாம் சம்பாதிக்கலாம். ஸோ இப்போ பேமெண்ட் ப்ரூஃப் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய முதல் பேமெண்ட் ப்ரூஃப். ஓகேவா? இருபத்தி ஒன்று மார்ச் நான் நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து வந்திருக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு. அடுத்து செகண்ட் பேமெண்ட்டு இருபத்தி அஞ்சாந்தேதி மார்ச் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்துச்சு செகண்ட் பேமெண்ட். ஓகேவா? ஸோ அடுத்து இருபத்தி ஏழாந்தேதி, அடுத்த நாள் இருபத்தி ஏழாந்தேதி ஐநூற்றி நாலு ரூபா வந்துச்சு தேர்ட் பேமெண்ட்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபோர்த்து பேமெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து பேமெண்ட் ப்ரூஃப். ஓகேவா? ஃபோர்த் பேமெண்ட் வந்து இருபத்தி ஏழாந்தேதியே ஃபோர்த் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து வந்துச்சு, இருபத்தி ஏழாந்தேதி வந்துச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இருபத்தி ஒன்பதாந்தேதி ஆயிரத்தி எண்பத்தொம்பது ரூபா வந்திருக்கு. ஸோ நாளைக்கும் வரும். ஓகேவா? தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பத்து பர்சன்ட் போச்சுன்னா எவ்வளோ வரும்? அவ்வளோ அமௌண்ட் வந்து வரும். நாளைக்கு நான் வந்து பதிவிடுறேன், சரிங்களா? ஸோ அட்டகாசமாக ஃப்ரீடமாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட் டாலர் செஞ்சுரிங்க. இது வந்து டாலர் செஞ்சுரின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமாக ஒரு நேம் பட்டாலுமே இது வந்து நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி கோயம்புத்தூரில் தான் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் வந்து பிஸ்னஸ் பிளான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆஃபீஸ் ஃபோட்டோ இதெல்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன், சரிங்களா? நிறைய ஓப்பனிங் விழா நீங்கள் போய் கலந்துட்டு வந்தாங்க, எல்லாமே நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுற விருப்பப்பட்டீங்க அப்படின்னா லிங்க்கும் இருக்குது டிஸ்கிரிப்ஷன் பேஜில், ஜா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா என்னோடய WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் அனுப்புகிறேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்போம், சரிங்களா? பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.